இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு மட்டன் குழம்பு தான் பண்ண போகிறோம். ஒரிசா ஸ்டைலில், ஒரிசால எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி எந்தவித மசாலாவோ அதிகமாக மிக்ஸ் பண்ணாமல் பண்ணுறது. அது ମାଟିହାଣ୍ଡି மட்டன் சொல்லுவாங்க. ଆଜି ମୁଁ ଆମ ଓଡ଼ିଆର ଓଡ଼ିଶାରେ କରିବ ନା ମାଟିହାଣ୍ଡି ମଟନ୍ ସେଇଟା କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ସେଇଟା ପାଇଁ ବେଶୀ ଡିଟେଲରେ ତାମିଲରେ କହୁଛି। ଆମ ମୁଁ ଗୋଟେ ମାଟି ହାଣ୍ଡି ମୁଁ ରଖୁଛି ଅଲରେଡ଼ି ୟୁଟ୍ୟୁବରେ ତିନି ଚାରି ତରକାରୀ ସେଇଟା କରିକି ମୁଁ ଅପଡେଟ୍ ବି କରୁଛନ୍ତି। ଏମିତି ଏ ମାଟି ହାଣ୍ଡିରେ ଆଉ ଗୋଟେ ଟାଇମ୍ରେ ମଟନ୍ କରିବା ପାଇଁ ବଢ଼ିଆ କରିବ ରୋଷେଇରେ ଏ ରେସିପି ନା ଆମ ଓଡ଼ିଶାରେ କେମିତି କିଛି ବେଶୀ ମସଲା ନଡ଼ିଆ ସବୁ ମିକ୍ସ କରିବ ନା ସେମିତି ମାଟି ହାଣ୍ଡି ମଟନ୍ କରିବା ପାଇଁ ଯାଉଛି ଆଜି। ஒரிசால வந்து மேக்சிமம் மட்டன் பண்ணாங்கன்னாவே அது நம்ம மண் சட்டி பெருசாக இருக்கும். அந்த மண் சட்டியில் பண்ணாங்கன்னாவே அது ஒரு ஒரிசால ஒரு ஹோட்டலுங்களில் கூட மட்டி ஹாண்டி மட்டன்றது ரொம்ப ஃபேமஸ். மண் சட்டியில் செய்கிற மட்டனுக்கு வந்து அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். நானும் வீட்டில் ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். மட்டன் இருந்தால் மேக்சிமம் அதில் பண்ணாவே சொம் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட். அதனால அந்த மண் சட்டியில் வந்துட்டு கடுகெண்ணெய் தான் ஊற்றிருக்கோம் நாங்கள். கடுகெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் கொஞ்சம் லைட்டாக சுகர் போட்டிருக்கோம். சுகர் போட்டால் வந்து அந்த சுகர் நல்லா பிளாக் ஆயிடுச்சுன்னா குழம்போட வெங்காயமெல்லாம் நல்லா ரெட் கலராக வரும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால ரொம்ப நிறைய போடக்கூடாது, ஒரு பிஞ்ச் மட்டும் போட்டிருக்கேன். அந்த சுகர் வந்து நல்லா பிளாக் ஆயிடணும். அந்த டைமில் தான் நம்ம மற்ற எல்லாம் மசாலா கூட மிக்ஸ் பண்ணுறதுன்னா, மசாலான்னா வேறு எதுவுமே இல்லை, வெங்காயமும் ஒரு பச்சை மிளகா மட்டும்தான். கொஞ்சம் கரு ତେଲ ବେଶୀ ଗରମ ହୋଇଗଲା ଟାଇମ୍ର ପିଆଜ କଞ୍ଚା ଲଙ୍କା ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। வெங்காயம் நல்லா நிறைய வெங்காயம் போடுவோம் நாங்கள். ஆல்ரெடி நிறைய நான் பண்ணுற சிக்கன் மட்டன் குழம்பு எல்லாத்துலேயுமே வந்து வெங்காயம் மட்டும்தான் ஜாஸ்தியாக யூஸ் பண்ணுவோம். வெங்காயம் பச்சை மிளகா போட்டுட்டு நல்லா வெங்காயம்
பச்சை மிளகா போட்டுட்டு அந்த கடுகு எண்ணெயில் கரெக்டாக
நம்ம ஃப்ரை பண்ணும்போதே கலர் வந்து எப்படி இருக்கு பாருங்க எண்ணெயோடத. மட்டன் வந்து வாஷ் பண்ணிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு வச்சிட்ருக்கோம். மட்டன் வந்து ரொம்ப பெரிய பெரிய பீஸும் இல்லாமல் ரொம்ப சின்னதாக இல்லாமல் மீடியம் பீஸில் வந்து
கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மண் சட்டியில் பண்ணும்போது வந்து.
அதோட டேஸ்ட்டே கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும் குழம்போடது. குக்கர்ல எல்லாம் போட்டு வேக வைக்காம மட்டன் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் இதுலேயே வேக வச்சோம்னா அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மண் சட்டியில் குக்கரில் வேக வைக்காம மண் சட்டிலேயே தான் குழம்பு மட்டன் வேகிறதுக்கு ஒரு ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரா டைம் ஆனால் கூட பரவாயில்ல அப்படின்ட்டு அந்த ம மண் சட்டியில் தான் இந்த மட்டன் குழம்பு செய்வாங்க. அப்பப்போ வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுனோம்னா ஈவனாக வந்து வெங்காயம் நல்லா ஃபுல்லாக கோல்டன் கலர் ஆயிடுச்சுன்னா அது நல்லா பேஸ்ட் ஆகிடும். இது மண் சட்டிக்கு வந்து நான் நார்மலாக நீங்கள் மண் சட்டி இருந்தாவே நம்ம அந்த ஸ்டீலில் வச்சிருக்கிற கரண்டியெல்லாம் யூஸ் பண்ணோம்னா அந்த மண் வந்து கொஞ்சம் கலந்து ரொம்ப மிக்ஸ் பண்ணும்போது அடி பிடிக்கும் போதெல்லாம் அந்த மண் சட்டி வந்து கொஞ்சம் கோடு கோடான மாதிரி ஆகிடும். அதுக்கு நீங்கள் கட்டையில் வச்சிருக்கிற ஸ்பூன் எல்லாம் யூஸ் பண்ணோம்னாவே நல்லாயிருக்கும்.
ஒரிசால வந்து லாஸ்ட் ஒன் மந்த்தாக வந்து நான்வெஜ் யாருமே சாப்பிட்ருக்க மாட்டாங்க. ஏன்னா புரட்டாசி மாதம் அப்படின்றதால மு முக்கால்வாசி ஊரில் வந்துட்டு எங்கள் மா மாமியார் ஊரில் வந்துட்டு அந்த ஊருக்குள்ளவே மீன் யாரும் எடுத்துன்னு வர மாட்டாங்க. மீன், அந்த கருவாடு, மற்ற எதுவுமே நான்வெஜ் யார் வீட்டுக்குமே வராது, யாருமே சாப்பிட மாட்டாங்க அந்த ஒரு ஊர் ஃபுல்லாகவே அந்த மாதிரி இருப்பாங்க. ஒரு ஒருத்தவங்க அந்த மாதம் ஃபுல்லாக சாப்பிட்டவங்க கூட லாஸ்ட் இருக்கிற அந்த அஞ்சு நாள் வந்து சாப்பிட மாட்டாங்க நான்வெஜ். புரட்டாசி மாதம் நம்ம தமிழ்நாட்டில் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி ஒரிசாலையும் இந்த லாஸ்ட் மாதம் வந்து யாருமே சாப்பிட மாட்டாங்க நான்வெஜ். இப்போ அந்த ஒரு மாதம் முடிஞ்சிட்டு எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்போ லாஸ்ட் நாள் வந்துட்டு லாஸ்ட் நாள் வந்துட்டு அஞ்சு நாள் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதை வந்து பஞ்சகம் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரிசால. அந்த அஞ்சு நாள் வந்து ஒரு மாதம் ஃபுல்லாக சாப்பிட்டவங்க கூட நான்வெஜ் அந்த அஞ்சு நாள் வந்து சாப்பிடவே மாட்டாங்க. அது லாஸ்ட்டாக வந்து நுவாக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. நுவாக்காய்னா எந்த ஒரு மாதம் ஃபுல்லாக சாப்பிடாதவங்க வந்து இப்போ நிறைய பேர் வந்து அந்த ஒரு நாள் வந்து நிறைய நான்வெஜ் சாப்பிட்றாங்க. ஆக்சுவலாக வந்து ஃபுல் மாதமும் வந்து ஜெகநாத் மந்திரில் வந்து பூஜை பண்ணுறவங்க வந்து நிறைய பேர் வந்துட்டு அந்த ஒரு வா ஒரு டைம் மட்டும்தான் கார்த்திகை மாதம் ஃபுல்லாக சாப்பிடுவாங்க. அன்னைக்கு வந்து நுவாக்காய் அன்னைக்கு வந்து தண்ணி கூட குடிக்காம ஃபுல்லாக ஃபாஸ்டிங் இருந்து பண்ணுவாங்க. ஆனால் ஒவ்வொரு ஊரில் வந்துட்டு அன்னைக்கு ஃபுல்லாக வந்துட்டு ஒரு மாதம் சாப்பிடாதனால அந்த ஒரு நாள் வந்து நிறைய நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் வந்துட்டு மாதம் மட்டும் வேற மாதிரி இருக்கும். ச நம்ம பண்ணுற அந்த வழிமுறைகள் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். தமிழ்நாட்டில் வந்து புரட்டாசி மாசத்துல நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஒரிசால வந்து கார்த்திகை மாசத்துல நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் ஒரு மாதம் எந்த ஒரு வருஷத்துல ஒரு மாதம் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்கன்றது ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த மாதம் வேற மாதிரி இருக்கும், அவங்க பண்ணுற எல்லாமே கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். ஆனால் ட்ரெடிஷ்னலாக பண்ணுறதெல்லாம் ஒரே மாதிரி தான். நம்ம தமிழ்நாட்டில் வந்து மொட்டை அடிக்கிறதும் இருக்கும், ஒரிசாலேயும் அதே மாதிரி இருக்குது. மட்டன் வந்து நல்லா வெங்காயம் வந்து ஃபுல்லாக வெந்துடுச்சு. கேட்டதெல்லாம் தான் நான் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தமிழில் சொல்லின்னு இருக்கேன். நல்லா வெந்துச்சு. மஞ்சத்தூள் கொஞ்சம், காஷ்மீரி சில்லி பவுட்ரு கொஞ்சம் போட்டிருக்கோம், கொஞ்சமாக ஜீரக பவுட்ரு. இதில் வந்து மட்டன் மசாலா வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுவாங்க. வெங்காயம் வந்து எவ்வளோ ஃபுல்லாக பேஸ்ட் ஆயிடுச்சு பாருங்க. ஃபுல்லாக வெங்காயம் ஃபுல்லாக நல்லா வெந்துட்டு உடனே அதை போட்டிருக்க மஞ்சத்தூள் மிளகாத்தூள் கூட ஃபுல்லாக வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. அடி பிடிக்காத மாதிரி எப்போவுமே ஃபுல்லாக வெங்காயத்தை மட்டும் கிண்டிக்கினே இருப்பாங்க. வெங்காயம் ஃபுல்லாக பேஸ்ட் ஆகிட்டு அது ப்ரௌன் கலர் ஆனால் மட்டும்தான் மட்டன் போடுவாங்க. அங்கே வந்து வெங்காயம் வெங்காயத்தோட டேஸ்ட் வந்து அந்த ஸ்வீட்னஸ்ஸே இல்லாமல் குழம்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிரேவி மாதிரி செம்ம சூப்பராக ஆகிடும்.
அந்த அளவுக்கு ஒரு குழம்பு பண்ணுறாங்கன்னா, மட்டன் சிக்கன் எல்லாம் பண்ணுறாங்கன்னா அந்த குழம்பு செய்யறதுக்கு டைம், அந்த ப்ராசஸே ரொம்ப லேட்டாக நடக்கும். நம்மள மாதிரி அடிச்சு நான் பண்ணுற மாதிரி சீக்கிரம் சீக்கிரமாக குக்கரில் வச்சு வேக வைக்கிறது அதெல்லாம் நடக்காது. நல்லா மண் சட்டியில் ஃபுல்லாக அந்த டைம் எடுத்து அந்த வெங்காயம் ஃபுல்லாக பேஸ்ட்டு பேஸ்ட் பண்ணியும் வெங்காயம் போட மாட்டாங்க, வெங்காயம் கட் பண்ணி தான் போடுவாங்க. ஆனால் அந்த வெங்காயம் வந்து எண்ணெயில் வேகும் போதே பேஸ்ட் மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறமா தான் அதில் எல்லா மசாலா சேர்க்கறதெல்லாம். வெங்காயத்தோட கலர் பாருங்க, முதல் முதல்ல ஒரு பிஞ்ச் சுகர் போட்டிருக்கோம்ல, அதனால வெங்காயத்தோட கலரே ஃபுல்லாக வேற மாதிரி சேஞ்ச் ஆகிடும். ஃபுல் பிளாக் கலராக ஆயிடுச்சுன்னா அது ப்ரௌன் கலராக இருக்கும்போது தான் தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டோம்னாவே போதும். அந்த வெங்காயத்துக்கும் தக்காளிக்கும் கரெக்டாக பேஸ்டான மாதிரி ஆகிடும். ଆଉ ତାମିଲନାଡ଼ୁରେ ନା ମ୍ୟାକ୍ସିମମ୍ வெங்காயம் ବେଶୀ ୟୁଜ୍ କରିବ ନାହିଁ ମଟନ୍ ଚିକେନରେ। ଆଉ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବି କ'ଣ କରିବ ନା வெங்காயம் பேஸ்ட் କରିକି ପକେଇବ। ଆନିୟନର ଗୋଟେ ପିଆଜର ପେଷ୍ଟ କରିକି ପକେଇବ। ପିଆଜର ଗୋଟେ ମିଠା ଟେଷ୍ଟ ଆସିବ ନା, ସେଇଟା ପାଇଁ ମଟନ୍ ଚିକେନ୍ ସବୁ ତରକାରୀ ଟିକେ ଟେଷ୍ଟ ଚେଞ୍ଜ ହେଇଯିବ କହିକି ନଡ଼ିଆ ନଡ଼ିଆ ସାଙ୍ଗରେ ମସାଲା ସବୁ ମିକ୍ସ କରିକି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ପକେଇବ। ଆମ ଓଡ଼ିଶାରେ ପିଆଜ ବୋଲ ପକେଇକି ସେ ପିଆଜର ଫୁଲ୍ ପେଷ୍ଟ ଟାଇପ୍ର ନଡ଼ିଆ ୟୁଜ୍ କରିବ ନାହିଁ। ଆଉ ଗୋଟେ ଗୋଟେ ଷ୍ଟେଟ୍ରେ ଗୋଟେ ଗୋଟେ ଡିଶ୍ ନା ଭେରାଇଟିରେ ରହିବ। ଏଇଟା ଫୁଲ୍ ଟମାଟୋ ଟମାଟର ଫୁଲ୍ ପେଷ୍ଟ ହୋଇଗଲା। தக்காளி ஃபுல்லாக போட்ட தக்காளி ஃபுல்லாக பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. வெங்காயமும் ஃபுல்லாக பேஸ்ட் ஆயிடுச்சு. அந்த ப்ரௌன் கலராக வந்தோடனே நம்ம மட்டன் போட்டுட்டு இன்னும் மட்டனும் இது கூட நல்லா குழையிற மாதிரி வேக வச்சுக்கினே இருப்பாங்க. தக்காளி நல்லா பேஸ்ட் ஆயிடுச்சு. இந்த டைமில் தனியா பவுடரும் கொஞ்சம் கரம் மசாலாவும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மட்டன் நம்ம வேக வேக வைக்காம அப்படியே தான் போட போகிறோம். இந்த மண் சட்டிலேயே தான் ஃபுல்லாக வேகும். அது தனியாக மட்டன் வேக வச்சுட்டு குழம்புல சேர்க்குற மாதிரி இல்லை, அப்படியே தான் போட்டிருக்கோம். ஐஸ் மாதிரி இருக்கிறதால நான் தண்ணியில் ஆல்ரெடி இது ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தது கொஞ்சமாக அந்த எடுத்துட்டு ரூம் டெம்பரேச்சருக்கு வச்ச உடனே கரெக்ட் ஆகிடும் மட்டன். அவ்வளோதான். இந்த மட்டனில் வந்துட்டு சுடு தண்ணி ஊற்றிட்டு குழம்பு திக்கி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி வந்து மட்டன் நல்லா மசாலா கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிடணும். மட்டனோட கலர் வந்து அந்த வெங்காயம் ஃபுல்லாகவே பேஸ்ட் ஆயிடுச்சு. அப்போ வெங்காயம் வேகிறதுக்கு அந்த தக்காளி எல்லாம் வேகிறதுக்கு எவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம் ஆயிருக்கும். ஆல்ரெடி இப்போ மட்டனும் இந்த கிரேவி கூடவே வேகணும். குக்கர்னா ஒரு விசில் வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். ஆனால் இந்த மண் சட்டியில் சிம்மில் வச்சே வேக வைக்கும் போது கா மேக்ஸிமம் ஒன் ஹவர் ஒன்றரை ஹவர் ஆகிடும் இந்த மட்டன் குழம்பு செய்யறதுக்கு. ஊரில் வந்து அடுப்பில் தான் பண்ணுவாங்க. அடுப்புக்கு வந்து கட்டை சூளா அப்படின்னு சொல்லுவாங்க. சூளான்னா அடுப்பு. அடுப்பில் வச்சுட்டு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக வேக வச்சுட்டு சிம்மில் வச்சு பண்ணும்போது அதோட டேஸ்ட்டு செம சூப்பராக இருக்குது இருக்கும். கேஸில் வந்துட்டு அதே மாதிரி தான் எல்லா மசாலாவும் மிக்ஸ் பண்ணுற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக மசாலா ஃபுல்லாக அந்த மட்டனில் இறங்கணும். நல்லா மட்டன் வந்துட்டு சிம்மில் வச்சுட்டு வேக வச்சுட்டுனாவே அது கொஞ்சம் தண்ணி விடும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக எப்படி வந்துட்டு இருக்குது பாருங்க. அதோடது அந்த மட்டனோடது வந்து ஃபுல்லாக அந்த பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு.
அதுவும் ஒரேடியாக தண்ணி ஊற்றாம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு அந்த மசாலா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகுற மாதிரி வேக வச்சுட்டாவே நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு வந்து இப்போ இந்த டைமில் வந்து சேர்த்துருவோம் நாங்கள். ஏன்னா மட்டன் வேகிறதுக்கு டைம் ஆகும். அதனால வந்துட்டு முன்னாடி உருளைக்கிழங்கு போட்டோம்னா உருளைக்கிழங்கு ஃபுல்லாக அப்படியே ரொம்ப வெந்துட்டு குழஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால மட்டன் பாதி வெந்த உடனே உருளைக்கிழங்கு கட் பண்ணாவே போதும். ஆனால் சிக்கன்னா வந்து சேம் டைமில் ரெண்டுமே போட்டுடலாம். உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக தான் கட் பண்ணி போடுவாங்க. ஏன்னா மட்டன் வேகிற டைமுக்கு அது கரெக்டாக வெந்துடும். அதுக்காக
ମଟନ୍ ନା ଏତିକି ପକେଇକି ମସଲା ସେ ଆଳୁ ନା ମଟନ୍ ଟିକେ ହାଫ୍ ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ଆମ ଆଳୁ ମିଶିବ। କ'ଣ ପାଇଁ ନା କୁକର୍ରେ ରଖିବ ତ ଗୋଟେ ଟାଇମ୍ରେ କରିବ ତ ଠିକ୍ ରହିବ। ଆଉ ଆମ ଖାଲି ମାଟି ହାଣ୍ଡିରେ କରିବା ଟାଇମ୍ରେ ମଟନ୍ ହାଫ୍ ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ଆଳୁ
କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ସିମ୍ରେ ରଖିକି ଧୀରେ ଧୀରେ ସିଝିବ ଟାଇମ୍ରେ କରେକ୍ଟ ହେଇଯିବ। உருளைக்கிழங்கெல்லாம் போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வேக வச்சிருந்தாவே கரெக்டாக வெந்துடும். மட் மட்டனும் ஃபுல்லாக வெந்துடும், உருளைக்கிழங்கும் அந்த அளவுக்கு வெந்துடும். மண் சட்டியில் வந்துட்டு எங்கள் ஊர் ஒரிசால பண்ணுற ஸ்டைலில் நாங்கள் வந்து மட்டன் குழம்பு பண்ணுறோம். இதே மாதிரி ஃபுல் நிறைய மசாலாலாம் சேர்க்காம செம்ம டேஸ்டியாக ஒரு வாட்டி பண்ணி பாருங்கள். இல்லை ஒவ்வொரு ஸ்டேட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு குழம்பு, ஆனால் எல்லாமே நல்லா டேஸ்டியாக தான் இருக்கும். அந்தந்த டேஸ்ட்டும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சமாக பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் நிறைய கூட செஞ்சு பார்க்கலாம். ଆଉ ଆଉ ଆମ ଓଡ଼ିଶା ଷ୍ଟାଇଲର ମାଟି ହାଣ୍ଡିନା ଆମ କରୁଛି। ଆଉ ତମିଲନାଡୁ ଷ୍ଟାଇଲର ଅଲରେଡ଼ି ନଡ଼ିଆ ପକେଇକି କରିବ ନା, ସେ ତରକାରୀ ବି ମୁଁ ଅଲରେଡ଼ି କରିକି ୟୁଟ୍ୟୁବରେ ଅପଲୋଡ଼ କରିଛନ୍ତି। ଗୋଟେ ଗୋଟେ ଷ୍ଟେଟ୍ରେ ସେମ୍ ମଟନ୍ କ'ଣ କ'ଣ ଷ୍ଟାଇଲ୍ ଷ୍ଟାଇଲରେ ଭେରାଇଟିରେ କରୁଛି ନା, ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଭଲ ଲାଗିବ ତ ଗୋଟେ ଫ୍ରେଣ୍ଡର ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ବି ବେଶୀ ଇଣ୍ଟରେଷ୍ଟରେ ଖାଇବ। ஒரே மாதிரி குழம்பு மட்டன் சிக்கன் எல்லாம் பண்ணாமல் ஒவ்வொரு மாதிரி ட்ரை பண்ணலாம். இப்போ வந்து யூடியூப்ல வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் ஸ்டேட்ஸில் இருக்கிற ஸ்டைல்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டு கூட ட்ரை பண்ணலாம். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உருளைக்கிழங்கு வேகிற வரைக்கும் அப்படியே கவர் பண்ணி வச்சுட்டு உருளைக்கிழங்கு வெந்துடும். லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்தோம்னாவே மட்டன் ரெடி ஆகிடும். மட்டன் குழம்பு செம்ம சூப்பரான மட்டன் குழம்பு நல்லா திக்காக வெந்துச்சு பாருங்க. மட்டன் வந்து வேகிறது வந்து சிம்மில் வச்சு வேக பண்ண உடனே உருளைக்கிழங்கு ஒன்ஸ் நம்ம மி பார்த்தோம்னா அழுத்தி பார்த்தோம்னா நல்லா வெந்துடும். ஒரு ஒரு மட்டன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது வந்து இந்த மட்டி ஹாண்டிலே மேக்ஸிமம் ஆஃப் அன் ஹவருக்குள்ளே கூட வெந்துடும். ஆனால் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டோம்னா மட்டன் அந்த போன் எல்லாம் இருந்ததுன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்போ நம்ம சிம்மில் வச்சுட்டு வேக வச்சுருந்தாவே கரெக்டாக இருக்கும்.
இப்போவும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் சுடு தண்ணியை ஊற்றி ஊற்றி அந்த திக்னஸ் வரும்போது கரெக்டாக குழம்பு வந்து கரெக்டாக வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணினே இருந்தோம்னா இன்னும் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லியை வந்து லாஸ்ட்டாக போட்டுட்டு சர்வ் பண்ணலாம். தேங்காய் இஞ்சி பூண்டு எதுவுமே இல்லாமையா அந்த குழம்போட டேஸ்ட் எவ்வளோ திக்காக வந்துருப்பாருங்க. நான் பூண்டு வந்து இடிச்சிட்டு போட்டுட்டேன். இதுக்கு இஞ்சி பூண்டு அரைச்சி போடல, பூண்டு இடிச்சிட்டு போட்டிருக்கோம். அதனால் அதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும் மட்டனோட குழம்புக்கு. ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு எங்களோட குழம்பு, மட்டன் குழம்பு. சிம்மில் வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்டோம்னாவே எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக பிரிஞ்சு வர மாதிரி ஆகிடும். எவ்வளோ நம்மளுக்கு குழம்பு வேணுமோ அவ்வளவும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.